அன்பு நன்றாமின் உள்ளங்களே, அதுபோல் எறிபத்தர் நாயனார் அதற்கு பிறகும் பல காலம் தொண்டு செய்து அவர் கைலாயம் ஏகினார். ஆனால் எறிபத்தர் என்கின்ற ஒரு சூத்திரர் அவர் கைலாய நாயன்மாராக ஆகி கைலாய ஏகுவதற்கு அவர் கடைபிடித்த சூத்திரம் இதுதான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வளோ பெரிய மகானுக்கு அடியேன் எழுதிய குருபூசை கவிதையை அவரது குருபூசைக்கு எனது படையலாக நான் உங்கள் முன் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். எறிபத்தர் நாயனார். சிவனடியார் கொன்றாயினும் உதவி செய்வேன். கொலைமழு படையை ஏந்தி கொக்கரித்தார் எறிபத்தர் அன்று. புகழ்ச்சோழ மன்னன் ஆண்ட கருவூரிற் தோன்றி வாழ்ந்தார். ஆனிலை என்னும் கோவில் அரணார்க்கு தொண்டு செய்தார். சிவகாமி ஆண்டார் என்னும் சிவபக்தர் மலர் தொண்டு செய்தார். அதிகாலை பூப்பறி தவறும் அரண்கோவில் நாடும் வேலை பட்டத்து யானை அவரின் பின்வந்து கூடை கேட்டது. பயந்து போய் அவரும் இழுக்க பூவெல்லாம் தரையில் விழுந்தது. தடிகொண்டு அவரும் அடிக்க போர் யானை பயந்து நகர்ந்தது. புகழ்ச்சோழ நாயனார் அன்றோ யானையின் தலைவன் அம்மா. அடியார்க்கு உதவியும் பயந்தும் வளர்த்தவன் பக்தன் அரசன். அறியாத சிவகாமி ஆண்டார் அரற்றினார் அழுதார் புரண்டார். சிவதா எனும் ஓலம் கேட்டே எறிபத்தர் ஓடி வந்தார். யானைதன் தொண்டை கெடுத்தது என்றழுதார் உண்மை பக்தர். மழுவதனை எடுத்து ஓடி எறிபத்தர் யானை முன் வந்தார். களம்பல வென்ற யானை பக்தரை பார்த்து பயந்தது. பாய்ந்ததனின் துதிக்கை வெட்ட பிளிரியே துடித்து மாய்ந்தது. பாகர்கள் ஐவரை கொன்றார், தடுக்காதது தவறு என்றார். ஒருவன் மட்டும் தப்பிச் சென்று அரண்மனை வாயில் வந்தான். பட்டத்து யானையை சில பேர் மாய்த்தனர் அரசே என்றான். பகைபல வென்ற மன்னன் போர் என நினைத்து கொண்டான். காற்றென புரவியேறி பெருஞ்சேனை நடத்தி வந்தான். இருந்த எரிபத்தரிடமே யார் இதைச் செய்தது என்றான். அடியாரின் பூவை சிதைத்ததால் யானே இதைச் செய்தேன் என்றார். மன்னனோ பக்தன் சோழன் நிலைமையை புரிந்து கொண்டான். படைகளை திருப்பி அனுப்பினான். பணிவுடன் வீழ்ந்து வணங்கினான். தண்டனை போதாதென்றான். உடைவாளை உருவித் தந்தான். மன்னனே பொறுப்பு, அதனால் என்னையும் கொள்க என்றான். எறிபத்தர் அதிர்ந்து போனார். எங்கேயோ தவறு செய்தேன். வாளினை வாங்கி கொண்டார். இல்லையேல் மன்னன் மாள்வான். நல்லவன் மன்னனின் யானை, சிவபக்திக்கு உதவிடும் ஆணை. தவறிது தமதே என்று மன்னிப்பு கேட்டபடியே வாளைத்தங் கழுத்தில் வைத்து தாமேயோ அறுக்கப் போனார். பதறியே மன்னன் தடுத்தான். வானத்தில் ஒளி ஒன்றொளித்தது.
சிவனது விளையாட்டிதுவே சிவபக்தி வெளிப்பட வென்றது. மாண்டவர் மீண்டு எழுந்தனர், பக்தர்கள் இருவரும் நெகிழ்ந்தனர். பலகாலம் தொண்டுகள் செய்தே எறிபத்தர் கையிலையும் ஏகினார். பிராமணர் அல்லா பக்தர் எறிபத்தர் நாயனார் ஆகினார். பிராமணர் அல்லா பக்தர் கையிலேயே ஏகினார் அன்று, ஆயினும் கருவறை ஏகிட அவர் சாதி தீட்டாம் இன்று. பிராமணர் அல்லார் இங்கு தூங்கட்டும் நிதமும் சுகமாய், பிராமண பொய்கள் சாத்திர தாலாட்டு பாடும் இதமாய். சாதியை துதிப்பதை விடுத்து சிவபக்தி துதித்து வாழ்வோம். எறிபத்தர் முத்தி நாளில் அவர் பக்தி வேண்டிப் பணிவோம். ஓம் எறிபத்த நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.